அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்மள்கிட்ட கிழிந்த நோட்டு இருக்குது. அந்த நோட்டை நேரடியாக கடைக்காரர்கிட்ட கொடுத்தா வாங்குவா போகிறாரு? வாங்க மாட்டார். தான் நண்பன்கிட்ட நம்ம சொல்லுவோம், உடனே என்ன செய்வார்? அந்த பணத்தை கொடுன்னு சொல்லி நம்மள்ட்ட இருந்து வாங்குறாரு. அவர் பொருள் வாங்கக்கூடிய ப பொருளோட அந்த பணத்தோட அந்த கிழிந்த நோட்டை இடையில சொருகி கடைக்காரர்கிட்ட கொடுத்து அதை செல்லுபடியாக ஆக்கி சாமான் வாங்கினதுக்கு பின்னால் நம்மள்கிட்ட வந்து சொல்லுவார், பார்த்தியா உன்கிட்டருந்து வாங்கலை, ஆனால் என்கிட்டருந்து வாங்கிட்டான் மாட்டியா, இதுதான் சாமர்த்தியம் சொல்லி சொல்லுவாங்க. நம்மளும் அதை கண்டிக்க மாட்டோம், மன மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கிட்டோம். ஏன்னா நம்ம பணம் அதில் செல்லுபடியாக ஆகிவிட்டதில்ல. எப்பொழுதுமே மோசடித்தனங்கிறது வந்து பிறருக்கு நடக்கக்கூடிய நேரத்தில், பிறருக்கு நாம் செய்யக்கூடிய நேரத்தில் அதை சாமர்த்தியமாகும். அதே தனக்கு நடக்கக்கூடிய நேரத்தில் தான் அது மோசடித்தனமாக திருட்டுத்தனம் என்று நம்ம சொல்லுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். சூரத்துல் ஆல் இம்ரான் நூற்றி அறுபத்தி ஓராவது வசனத்தில் இறைவன் இவ்வாறு சொல்லுவான், ஒமை யகுலுல், யார் ஏமாற்றுகிறாரோ, இவ்வாறு மோசடித்தனம் செய்கிறாரோ, ஏதிபிமாக அல்ல யம்லிக்காம், அவர் மோசடித்தனம் செய்ததோடு மறுமை நாளில் வருவார் என்றான் அல்லாஹு சுபாஹனு வ தஆலா. நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க, சஹீஹுல் புகாரி முஸ்லீமில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மத்தியில் மோசடித்தனத்தை மற்றும் அதன் மூலம் ஏற்படக்கூடிய அந்த திருட்டுத்தனத்தை பற்றியும் சொல்லிக்கிட்டு அதனுடைய கடினத்தன்மையை எங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மறுமை நாளில் இந்த உலகத்தில் ஆட்டையோ அல்லது ஒட்டகத்தையோ அல்லது குதிரையையோ அல்லது பிற மக்களுடைய சொத்து பத்துகளையோ அல்லது பத்திரங்களையோ தங்க வெள்ளிகளையோ இவைகளெல்லாம் மோசடித்தனமாக தன்னுடைய சொற்கள் மூலமாக மோசடித்தனமாக பேசி அதை அபகரித்த திருட்டுத்தனமாக எடுத்துக்கொண்ட அந்த மக்கள் மறுமை நாளில் அதை தன்னுடைய கழுத்தில் சுமந்து கொண்டு வேதனையை அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில், யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹினுடைய தூதரே, அகைசுனி, என்னை நீங்கள் காப்பாத்துங்கள் என்று வருவார், அவரை நான் கண்டுகொள்ள மாட்டேன் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு ல அல்ஃப என் அஹதுக்கும், உங்களை எந்த ஒரு நபரையும் நான் பார்க்க கூட மாட்டேன். எப்படி? யா ரசூல் அல்லாஹ் அகைசுனி, என்னை காப்பாத்துங்கள் என்று இந்த மோசடித்தனம் செய்து வரக்கூடிய எந்த நபரையும் நான் கா பார்க்க மாட்டேன். நான் சொல்லுவேன், லா அம்லிக்கு லக்க மினல்லாஹி ஷையா, அல்லாவிடமிருந்து இது விஷயம் வரக்கூடிய எந்த ஒரு வேதனையை தடுப்பதற்கு எனக்கு ஆற்றல் கிடையாது. கது பலகத்து கல பலகத்துக்க, நிச்சயமாக இது விஷயமாக எந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு எத்தி வைக்க வேண்டுமோ அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு நான் உலகத்திலே நான் எடுத்து வைத்து விட்டேன் என்று அந்த இடத்துல நான் சொல்வேன் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தின் மூலமாக கூட காப்பாற்றப்படக்கூடாத ஒரு விஷயம் இது பார்த்தீங்கன்னா மோசடி தான்.